அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா lavangapattai மருத்துவ பயன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு, நீரிழிவு நோய். நீரிழிவு நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்துகளில் lavangapattai அதிகம் சேர்கிறது. செகண்ட், வாய் துர்நாற்றம் நீங்க. வயிற்றில் புண்கள் இருந்தால் அதன் பாதிப்பு வாயில்தான் தெரிய வரும். இவர்களின் வாயிலிருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வீசும். இந்த துர்நாற்றம் மாற அன்றாட உணவில் lavangapattai சேர்த்து வந்தால் வயிற்றுப்புண், குடல் புண் ஆறி வாய் துர்நாற்றம் நீங்கும். தேர்ட், செரிமான சக்தியை தூண்ட எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை உண்பதால் அஜீரண கோளாறு ஏற்பட்டு மலச்சிக்கல், வாயு தொல்லை, குடல் புண், மூல நோய் போன்ற நோய்கள் உண்டாகும். அன்றாட உணவில் சேர்க்கும் கறி மசாலாவில் lavangapattai சேர்த்து அரைத்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் செரிமான சக்தியை அதிகரித்து வயிற்றில் புண்கள் ஏற்படாமல் காக்கும். ஃபோர்த், இரும்பல் இரைப்பு. சளி தொல்லையால் சிலர் வறட்டு இரும்பலுக்கு ஆளாக நேரிடும். காசநோய் உள்ளவர்களும் இரும்பல் தொல்லைக்கு ஆளானவர்களும் இவர்கள் லவங்கப்பட்டையுடன் சுக்கு, சோம்பு, வாய்விடங்கம், கிராம்பு இவற்றில் வகைக்கு ஐந்து கிராம் அளவு எடுத்து ஒரு லிட்டர் நீர் விட்டு கொதிக்க வைத்து அது இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டராக, அதாவது நான்கில் ஒரு பங்காக வற்ற வைத்து வடிகட்டி கஷாயம் போல் செய்து காலை மாலை என இருவேளையும் அருந்தி வந்தால் இரும்பல், இரைப்பு, மேலும் வயிற்று வலி, பூச்சிக்கடி போன்றவை குணமாகும். ஃபிஃப்த், விஷக்கடிக்கு சிலந்திக்கடி மற்றும் விஷப்பூச்சிகள் தாக்கினால் lavangapattai அரைத்து கடிப்பட்ட இடத்தின் மீது பற்று போட்டு வந்தால் விஷம் முறியும். சிக்ஸ்த், வயிற்றுக்கடுப்பு நீங்க. வயிற்றுக்கடுப்பால் அவதியுறுபவர்களுக்கு சில சமயங்களில் வாந்தி உருவாகும். வயிற்றில் பயங்கரமான வலி உண்டாகும். இவர்கள் lavangapattai, ஏலக்காய், சுக்கு இவைகளை பொடித்து சலித்து எடுத்துக்கொண்டு அதனுடன் தேன் கலந்து காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுக்கடுப்பு, வயிற்று வலி, வாந்தி போன்றவை குணமாகும். உடலுக்கு நல்ல புத்துணர்வை உண்டாக்கும். பெண்கள் குழந்தை பிறந்தவுடன் தாய்க்கு கருவாப்பட்டை கஷாயம் செய்து கொடுத்து வந்தால் கருப்பை வெகு விரைவில் சுருங்கி சாதாரணமான நிலைக்கு வரும். அதிக உதிரப்போக்குள்ள பெண்களுக்கும் இது சிறந்த மருந்து.
எயித், தாது விருந்து. தாது நாட்டம் உள்ளவர்கள் இன்று பகட்டு விளம்பரங்களை நம்பி ஏமாந்து போவதை விட lavangapattai யை தினமும் ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்து வந்தால் இழந்த தாதுவை மீண்டும் பெறலாம். இத்தகைய அரிய பயன்களை கொண்ட கருவாப்பட்டையை இனியும் ஒதுக்கலாமா? அதனால் நம் முன்னோர்களின் வழியை பின்பற்றி நாமும் நோயின்றி நூறாண்டு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.